ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஒரு அழகான பாடல், எனக்கு பிடித்த ஒரு பாடல். அதை பற்றி நான் விவரிக்கிற விதம் உங்களுக்கு கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப பிடிக்கும். நான் எனக்கு பிடித்த பாடல் நான் விவரிக்கிறதுக்கு முன்னாடி, அதுக்கு முன்னாடி ஒரு உதாரணம் சொன்னால் ரொம்ப அழகாக இருக்கும். அதாவது ஒரு தெய்வீக பாடல், அது அபிராமி அந்தாதின்னு ஒரு அது ஒரு தலைப்பில் அபிராமி பட்டர்னு ஒரு ஆசிரியர், அவர் ஆசிரியர்னு சொல்கிறத விட அந்த ஆண்டாளுடைய தீவிரமான பக்தர். அவர் வந்து அந்த அபிராமி அந்தாதியினுடைய ஆறாவது பாடலாக அது அமைஞ்சிருக்கும். அது என்ன பாடல்னா ரொம்ப அழகாக இருக்கும் அந்த பாடல். சென்னியது உன் பொன் திருவடி தாமரை சிந்தையுள்ளே, மன்னியது உன் திருமந்திரம் செந்துர வண்ண பெண்ணே, முன்னிய நின் அடியார்களுடன் கூடி முறை முறையே பண்ணியது என்றும் உந்தன் பரம மக பத்ததியே அப்படின்ற பாடல். இந்த பாடலுக்கு அர்த்தம் வந்து என்னன்னா, அதாவது அவர் என்ன சொல்றாருன்னா, அந்த அம்பிகையினுடைய அழகை அந்த திருவடியை தன்னோட தலையில சுமந்துட்டு அந்த சாமியை வழிபடணும் அப்படின்னு ரொம்ப அவர் அசையாக சொல்றாரு. ரெண்டாவது, அதை தாங்கு தாங்குன்னு தாங்கி அந்த அம்பிகையை போற்றி பாடுற அந்த மந்திரங்கள் இருக்குல்ல, மன்னிய உன் திருமந்திரம் சிந்துர வண்ண பெண்ணு, அந்த அழகான அந்த அம்மாவை அவர் வந்து அவர் திருமந்திரத்தில் வாய் நிறைய சொல்லிகிட்டே இருக்கணும் அப்படின்னு நான் சொல்கிறாரு. முன்னிய நின் நடியார்களுடன் முறை கூடி முறை முறை, அந்த பக்தர்கள் அந்த அடியார்களுடன் ஒன்றா சேர்ந்து அந்த அம்பாவை அந்த அந்த முன்னாடி நின்றுட்டு அவங்கள பற்றி போற்றி பாடிக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. இன்னும் அழகாக கடைசியாக பண்ணியது என்றும் உந்தன் பரமாக பத்ததியே அப்படின்னா, எப்பயுமே உன்னுடைய அறநெறிகள் தவறாமல் உன்னை பற்றின சிந்தனையோடு எப்பயுமே நான் இருக்கிறேன். அதாவது அழகாக சொல்கிறேன்னா, நினைவும் நீயே, செயலும் நீயே, சிந்தனையும் நீயே அப்படின்னு உன்னை பற்றிய முழு சிந்தனையிலே ஊறி போன அந்த பட்டர் அவர் வந்து பாடுறாரு. இந்த வரிகளை ஒரு தமிழில் ஒரு பாடலை, ஒரு படத்தில் ஒரு பாடலை அழகாக பயன்படுத்தியிருப்பாங்க. அது என்ன படம்னா, கண்ணெதிரே தோன்றினால் அப்படின்னு ஒரு படம். அது அந்த படத்தில் ஒரு பாடல் இருக்கும், சின்ன சின்ன கிளியே. அந்த பாடலை அமைஞ்ச விதம் எப்படின்னா, ஃபஸ்ட்டில் அந்த ஹீரோ வந்து ஒரு கோயம்புத்தூர் ரயில்வே ஸ்டேஷனில் ஒரு பெண்ணை பார்ப்பார். அந்த பெண்ணை பார்த்தோன்னே ஒரு அழகத்தில் ஒரு ஃபீலோடு இருப்பார். அதே பெண்ணை வந்து சென்னையிலையும் பார்ப்பார். அடுத்தடுத்து பார்த்ததுனால அந்த பெண் மேலே அவருக்கு வந்து ஒரு ஈர்ப்பு வந்துடும். அவர் எப்பயுமே சிந்தனை அதே மாதிரி தான், சிந்தனையும் செயல் நினைவு எல்லாமே அந்த பெண் ஞாபகமாகவே இருக்கும். குளிக்கும் போது அந்த பெண் ஞாபகமாக இருப்பார்.
சாப்பிடும்போது, தூங்கும்போது எல்லாமே அந்த பெண் ஞாபகமாக இருக்கும். அப்படி அந்த பெண் நினைப்பிலே இருக்கும்போது ஒரு பாடல் வரும். அந்த பாடல் தான் சின்ன சின்ன கிளியே அப்படின்ற ஒரு வரிகள். அந்த பாடல் அதில் எல்லா இடத்துலையும் கவிஞர் அழகாக எழுதியிருப்பார், பார்த்தாயா பார்த்தாயான்னு. ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். சின்ன சின்ன கிளியே பஞ்ச வர்ண கிளியே பால் சுட்டும் நட்சத்திரம் பார்த்தாயா, தேன் மொட்டும் முல்லை மொட்டு பார்த்தாயா அப்படி எழுதிட்டே இருப்பார். அதில் கூடு தேடும் கிளியே அவளின் வீடு எங்கே பார்த்தாயா, உள்ளாடும் காற்றே அவளின் உள்ளம் சென்று பார்த்தாயா, தூறல் போடும் துளியே உயிரை தொட்டு போனவள் பார்த்தாயா அப்படின்னு, பஞ்சு போன்ற நெஞ்சை தீயில் விட்டு போனவள் பார்த்தாயா அப்படின்னு எழுதிட்டே இருந்திருப்பார். பாதை கொண்ட மண்ணே அவளின் பாத சுவடை பார்த்தாயா, தோகை கொண்ட மயிலே அவளின் துப்பட்டாவை பார்த்தாயா, ஊஞ்சலாடும் கிளியே அவளின் உச்சந்தலையை பார்த்தாயா, ஓடுகின்ற நதியே அவளின் உள்ளங்காலை பார்த்தாயா அப்படின்னு பார்த்தாயா பார்த்தாயான்னு எழுதி கடைசியாக கண்ணால் கண்டால் நீ சொல்லு, உன் காலில் விழுவே நீ சொல்லு அப்படின்னு எழுதியிருப்பார். இந்த பாடல் ரெண்டு பல்லவி சென்ட்ரா மியூசிக் வரும்ல, அப்போ அந்த அம்மிங் மாதிரி தான் வந்து இந்த பாடல் இருக்கும். இந்த தன்ன அப்படி வரும். அப்படிதான் சென்னியது உன் பொன் திருவடி தாமரை சிந்தையுள்ளே, மன்னியது உன் திருமந்திர செந்துர வண்ண பெண்ணே, முன்னிய நின்னடியார்களுடன் கூடி முறை முறையே பண்ணியது என்று முந்தன் பரமாக பத்ததியே அப்படின்னு வரும். ரொம்ப அழகான பாடல். டைம் இருந்தால் அந்த பாடலை கேளுங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். நன்றி, வணக்கம்.